ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்திருக்காங்க. இதில் மனைவி வந்து ரொம்ப முருக பக்தியாக இருந்திருக்காங்களாம். அவங்க எப்போ பார்த்தாலும் எந்திரிச்சோடனே முருகா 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 அடிக்கடி முருகா முருகா என்று சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1008 முறையாச்சும் முருகா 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 என்று அவங்க சொல்லிடுவாங்களாம். ஆனால் அவரோட கணவர் இருக்காரே, அவர் வந்து ஒரு நாள் கூட அந்த மனைவிக்கு தெரிஞ்சு ஒரு நாள் கூட அவர் முருகா அப்படின்னு சொன்னதே இல்லையாம். இப்படி போயிட்டு இருந்தப்ப ஆக்சுவலாக ஒரு நாள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த மனைவி வந்து அந்த கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு பார்ட்டி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். எதுக்கு பார்ட்டி அப்படின்னு கணவர் கேட்டிருக்காரு. அது சஸ்பென்ஸு, பார்ட்டியில் தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த மனைவிக்கு வந்து 74 வயசு, அந்த கணவருக்கு 80 வயசு. சொன்னபடி அந்த மனைவி ஒரு பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. பார்ட்டிக்கு அவங்க வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வந்துட்டாங்க. எல்லாருக்குமேவும் அவங்க வீட்டில் வச்சு சாப்பாடு. எதுக்காக பார்ட்டி அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் அந்த கணவர் கேட்டிருக்காராம், எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களாம். எல்லாருக்கும் சமையல் பரிமாறிட்டு விருந்து முடிஞ்ச உடனே இந்த கணவர் மனைவிட்ட கேட்டாராம், இப்போவாச்சும் சொல்லு, எதுக்காக இந்த பார்ட்டி வச்ச அப்படின்னு கேட்டாராம். என்ன ஏங்க, இன்றைக்கி காலையில் நீங்கள் தூக்கத்தில் புரண்டு படுக்கிறப்ப முருகான்னு சொல்லிட்டீங்க, அதுக்காக தான் இந்த பார்ட்டி அப்படின்னு உடனே, ஐயோ நான் என் மனசில் இருக்கிற கடவுள் வந்து வெளியே வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இறந்து போயிட்டாராம். இதை யாருமே எதிர்பார்க்கல. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் முருகரை வந்து தன் மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. எங்கே அவர் பேரை வந்து வெளியே சொன்னால் முருகர் வந்து அவரை மனசு விட்டு போயிடுவாரோ அப்படின்னு நினச்சிருக்காரு. அந்த காலத்தில் பெண்கள் வந்து கணவருடைய பெயரை சொல்ல மாட்டாங்க. கணவருடைய பெயரை சொன்னால் அவருக்கு ஆயுசு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கணவர் பேரை சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி சீதா பிராட்டியும் ராமரை பார்த்து முழுக்க ரசித்து விட்டு அப்படியே அவங்களோட கண்ணை மூடிக்கொண்டாங்களாம். அவங்க தோழி ஏன் உன் கண்ணை மூடிக்கொண்டாய் என்று கேட்டதற்கு, என் கணவரை முழுதுமாக என் இமைக்குள்ளே வாங்கி என் கண்ணிலே வாங்கி எனக்குள்ளே இறக்கிவிட்டேன். இனி மறுபடியும் நான் முழித்தால் அவர் உருவம் வெளியே போய்விடும் என்று சொன்னார்களாம். அது மாதிரி முருகா முருகா.